தமிழ் மக்களை இன்னும் சின்னப்படுத்தி கொண்டு இருக்கிற தான் அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்குது நம்மள பிரச்சனையை தீட்டி வைக்கணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு மேலா கடந்துட்டுதான் அவர் ஒரு ஒரு விதமான ஒரு அனுசரணை கூட செய்யல அவர் உயிரோட கொடுத்த பிள்ளைகளுக்காக தான் நாங்கள் நண்டு போராடிக்கணும் நிற்கிறோம் சர்வதேசம் வந்து பதில் செல்லும் வரையும் நாங்கள் இந்த போராட்டம் தொடர்ந்து ஒஜாமாவா இருந்தாலும் இந்த போராட்டம் செய்து கொண்டே இருப்போம் யுத்தம் முடிந்து சுமார் பதினைந்து வருடங்கள் கடக்கின்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தராத சிங்கள அரசு தமிழர்களுக்கு ஒரு சரியான நிரந்தர தருவார்கள் தீர்வை என்பதில் எவ்வித நம்பிக்கையும் இல்லை எனவே காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் நமக்கு சர்வதேச விசாரணை ஒன்றை தேவை என போராட்டத்தில் ஈடுபட்ட மன்னார் மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்தனர் மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவி உதய சந்திரா தலைமையில் இன்று மன்னார் மாவட்ட சேலத்துக்கு முன் கவன போராட்டம் இடம்பெற்றது பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர் போராட்டம் பதினைந்து வருட காலமாக இன்னும் அரசாங்கம் ஒரு தீர்வை தரவணம் என்று அரசாங்கமும் சிங்கள மக்களும் நினைக்கிறேன் எங்களுக்கு இன்னும் தமிழ் மக்களுக்கு கோபத்தை ஊட்டிய வேலைகளையும் செய்து தமிழ் மக்களை இன்னும் சின்னப்படுத்தி கொண்டிருக்கிற தான் அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்குது மேலும் கலப்பு நீதிமன்றம் மூடா தீர்வு தரணும் அண்டெல்லாம் அரசாங்கம் கலைக்கிறது எங்களுக்கு கலப்பு நீதிமன்றம் மூடா தீர்வுல நம்பிக்கையே இல்லை ஒரே முடிவு சர்வதேச விசாரணை தான் ஒரே முடிவு அதை விட வேற எந்த ஒரு தீர்வுலையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அதனால எங்களுக்கு சர்வதேச விசாரணை தான் வேணும் நாட்டின் ஜனாதிபதியே தான் இந்த பிரச்சனைக்கு காரணமா இருந்தவர் பிறகு இப்ப இந்த பிரச்சனையை தீர்த்தி வைக்கணும்னு சொல்லி தமிழர் பிரச்சனையை தீர்த்தி வைக்கணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு மேலா கடந்துட்டுதான் அவர் ஒரு ஒரு விதமான ஒரு அனுசரணம் கூட செய்ய இல்ல ஒரு காணி பிரச்சனையை தீர்க்க இல்ல காணா போனோர் சம்பந்தமா எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்க இல்ல திரும்ப அவர் ஜனாதிபதியா வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்றதுல எந்த நம்பிக்கையும் இல்லை எங்களுக்கு அது அந்த ஜனாதிபதி தேர்தல்ல முன்னிக்கு முன்னிக்கிற ஒவ்வொருலயுமே நம்பிக்கை இல்ல அன் அனுபவகுமாரா இருந்தாலும் சரி சஜித்தாக இருந்தாலும் சரி ரணிலாக இருந்தாலும் சரி மூன்று பேர்ல ஒருத்தர்லயுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஒரு தருமே எங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டோம் இந்த யுத்தம் முடிஞ்சு பதினைஞ்சு வருஷ காலத்துக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை விரும்பாத இந்த சிங்கள அரசு எங்களுக்கு இந்த தீர்வு நீதியான தீர்வை எங்களுக்கு தருமண்டதுல எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையுமே இல்லை எங்களுக்கு சர்வதேச விசாரணை உண்டேதான் முடிவு வணக்கம் மன்னார் மாவட்டத்துல இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம் காரணம் என்ன சொன்னால் சர்வதேசத்துக்கு இதை வெளிப்படையாக காட்ட வேணும் என்னென்னு சொன்னால் இந்த அரசாங்கத்திட்ட நம்பிக்கை இல்லாத தன்மையில தான் நாங்கள் சர்வதேசத்தை கேட்டுக்கொண்டு இன்று வரையும் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த பதினஞ்சு வருஷமா என்னன்னு சொன்னால் இப்ப உள்ளா உள்நாட்டு பொறுமுறையை கொண்டுட போயிடணும்னு சொன்னீங்கன்னா உள்நாட்டு பொறுமுறையில எங்களுக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லை ஏன்னு சொன்னால் இதை இந்த குற்றத்தை செய்தவியலும் உள்நாடுதான் தான் வெளிநாட்டிலிருந்து வரையில உள்நாட்டில இருந்து செய்தவியல் அதனால உள்நாட்டு விசாரணை கொண்டவைக்க அவையால் ஆஹ் ராணுவத்தையும் தங்கட நேவியையும் தங்கட இனத்தையும் பாதுகாக்கிறதுக்காகத்தான் அவையை கொண்டறிவின மொழிய நாங்கள் இதுல வழி சுமந்த அம்மாக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்களோட வீடு வழியை வந்து கொண்டு போனவியல் எங்கள புள்ளியல் விளையாடி கொண்டு நின்ற நேரத்தில் அப்படி கூட்டிக் கொண்டு போன புள்ளிகளுக்காகத்தான் நாங்கள் உயிரோட கொடுத்த புள்ளிகளுக்காகத்தான் நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம் நாங்கள் செத்த புள்ளிகளுக்காக போராட இல்லை செத்த புள்ளியல் சொல்றேன்னு பொதுமக்கள் அவியல் இவியல் ஒரு லட்சத்தி நாற்பதுக்கு மேலவியல் கொண்டு குமிச்சது இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் கொண்டு குமிக்கல எல்லா நாடுகளும் நின்று புதுனம் பார்த்து கொண்டுதான் நின்றவியல் அப்ப அதனால நாங்கள் இன்றைக்கு சர்வதேச திட்ட கேட்டு பண்ணிக்கிறோம் எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணும் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் எங்கட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது இந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள எங்கேயாலும் வச்சிருந்தா எங்கட பிள்ளைகளை விடுங்க இல்லாட்டிக்கு எங்கட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தேன்னு சொல்லி மற்ற ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஓஎம்பியை கொண்டு வந்து வச்சிருக்கணும் ஓகே இல்லையென்று சொல்லி பதிண்டைக்கு காசுக்கு பதினஞ்சுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறோம்னு சொல்லி அதுவும் மிக மாற்றப்பட்டு கொண்டிருக்குது அதுவும் கொடுத்த மாதிரி தெரியல என்ன சர்வதேசத்துக்கு தாங்கள் காட்டும்ன்றதுக்காக அதை கொண்டிருக்கணும் மற்ற ஒவ்வொரு மனித உரிமை ஆணை குழுவும் வந்து எங்களோட ஏதோ ஒரு வகையில எங்களோட வேதனைகளையும் துன்பங்களையும் மாறி மாறி கிண்டி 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 மாறி மாறி எடுத்துக்கொண்டிருக்கணும் ஆனால் மனித உரிமை எந்த விதமான ஒரு மனித உரிமையே இல்ல இலங்கையில செல்லப்போனா இலங்கை முழுவதும் அதுக்கும் வடக்கு கிழக்குல மனித உரிமையே இல்லை மனித உரிமை இல்லாத நாட்டில தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு சொல்லி எந்த விதமான ஒரு சுதந்திரமோ எந்த விதமான ஒரு உரிமையோ எந்த விதமான ஒன்றுமே இல்லை அதுல நாங்கள் நின்று இன்றைக்கு போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்களுக்கு கடைசியில நாங்க என்ன கேட்கிறோம் எங்களோட உயிரோட கொடுத்த பிள்ளைகள் எங்க என்று கேட்கிறோம் எங்கட பிள்ளைகளை எங்க எங்கட பிள்ளைகளை விடுங்க எங்களோட பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கோம் சர்வதேசம் வந்து பதில் செல்லும் வரையும் நாங்க இந்த போராட்டம் தொடர்ந்து ஒஜாமாவா இருந்தாலும் இந்த போராட்டம் செய்து கொண்டே இருப்போம்